நம்பிக்கைக்கு டெஃபினேஷன் என்னது சொல்லுங்க. ஆ, அவ பார்க்காததை நம்புறது பிறகு தான் நம்புறது. வரல, நம்ம நம்ப இன்னும் ஸ்டார்டிங்கே வரல. Will start. Good good okay. இயேசு கிறிஸ்து அவ நம்பிக்கை நம்ம இருக்கும்போது கோவப்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அவரை நம்பலைன்னா அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் உலகத்திலே அயோக்கியத்தனமான பாவம் செஞ்சால் அவருக்கு பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறது தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, ஆனால் உண்மை கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கோங்க. உலகத்திலே மோசமான ஒரு பாவி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஜீசஸ்க்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா செஞ்ச செய்ய போகிற எல்லா பாவத்துக்கும் ஒரு பரிகாரம் பண்ணிட்டார். அவன் மனம் திரும்பி வந்து ஆண்டவரே தெரியாமல் பண்ணா ஓகே போ போ அடுத்த விஷயம், அதை பற்றி அவர் ஒரி பண்ண போகிறதே கிடையாது. புரி சரி, நீங்கள் ஜீசஸ் பார்வையிலேருந்து நம்மளை பார்க்கணும், நம்ம பார்வையிலேருந்து பார்த்துட்டு உட்காந்துட்டு கூடாது. இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரையில் உங்கள் பாவம் ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால் பாவம் பண்ணால் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிடாதீங்க, அப்படி சொல்லலை நான். இயேசு கிறிஸ்துக்கு உங்களுடைய பாவம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, பிரச்சனை கிடையாது. எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் அவர் பரி பரிகாரம் பண்ணிட்டார். நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் அது மன்னிச்சிட போகிறார். ஆனால் நீங்கள் நம்பலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அவரால். கடவுளால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்னது? நீங்கள் நம்பலைன்னா உங்களை நம்ப வைக்க முடியுமானா அதை செய்ய மாட்டார் அவர். புரியுதா? அதனால தான் ஜீசஸ் கோவம் வருது. அற்ப விசுவாசியே, நம்பிக்கை குன்றியவனே. ம் இன்னொரு இடத்துல விபச்சார தலைமுறை தான் ஒன்று சொல்வார்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுதான் ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை. குட். அதனால் தயவு செய்து அவன் நம்பிக்கையில் போயிட்டீங்கன்னா கடவுளாலே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. அதனால தான் நம்பிக்கையை பற்றி நம்ம இன்னைக்கு தியானிக்கலான்னு இருக்கிறோம். ஓகேங்களா? அங்கே போகிறதுக்கு முன்னால் இதெல்லாம் இன்ட்ரொடக்ஷன் இன்ட்ரொடக்ஷன் இன்னைக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ புதிய ஏற்பாட்டை பொறுத்தவரை உங்கள் பாவம் ஒரு பிரச்சனை அல்ல, ஆசீர்வாதத்துக்கு தடை இல்லை. ஆனால் பாவத்தில் இருந்தீங்கன்னா ஆசீர்வாதம் போயிடும், ஏன்னா நம்பிக்கை போயிடும். கரெக்டா? ஃபுல்லாக நீங்கள் சொல்லணும். போயிட்டு பிரதர் வந்து பாவத்தில் பாவத்தில் இருந்தாலும் ஆசீர்வாதம் கிடைக்குன்னு சொல்லிட்டாருன்னு ஃபாதர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா வம்பாயிடும். அப்படி சொல்ல நான். ஓகே, நம்பிக்கையினால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பாவத்தில் நினைச்சிருந்தீங்கன்னா உங்கள் நம்பிக்கை போயிடும், ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். Praise the Lord. இது கிளியரா? ஓகே. அடுத்தது நம்பிக்கையை பற்றிய போதனை. நம்பிக்கைனா என்ன, அவ நம்பிக்கைனா என்ன, சந்தேகம்னா என்ன, பொறுமைனா என்ன, இதை பற்றி டீப்பாக படிக்கிறது இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் முதலே சொன்னேன், புதிய ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி கிறிஸ்தவர்களாக வந்து மாறணும்? நம்பிக்கையினால இல்லையா? மோட்சத்துக்கு போனால் என்ன வேணும்? ஃபஸ்ட்டு நம்பிக்கை. நம்பிக்கை தான் அன்பு கொடுக்க போகுது. கடவுளுடைய அன்பு நம்பிக்கையினால தான் வெளியில் வரும். அப்போ நம்பிக்கை கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமாக இருக்குது. விசுவாசமாக போராடுறதுக்கும் எது தேவை? ஆமாம், புனித பவுல் என்ன சொல்றாரு? நான் நல்லதொரு இருங்க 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 இருங்க. ஃபர்ஸ்ட் வாசனம் நான் சொல்லிடுறேன். நான் நல்லதொரு போராட்டத்தை, அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? ஆ, விசுவாசத்தை. அப்ப அவர் போராடின போராட்டம் என்ன போராட்டம்? விசுவாச போராட்டம். புரியுதுங்களா? கிறிஸ்தவனுக்கு வருகிற எல்லா போராட்டமும் நம்முடைய நம்பிக்கைக்கு எதிரான போராட்டம். நான் எந்த ஆங்கிள் சொன்னதை கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அது எதற்கு எதிரான ப்ராப்ளம்? ஆ, உங்கள் விசுவாசத்திற்கு எதிரான ப்ராப்ளம், உங்கள் நம்பிக்கைக்கு எதிரான ப்ராப்ளம். வீட்டில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை அடிக்கடி வருது, எதை வச்சு நீங்கள் அதை சரி செய்ய முடியும்? கடவுள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வச்சு சரி செய்யலாம். கடன் பிரச்சனையில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எப்படி வெளியே வர முடியும்? கடவுள் மேலே இருக்க நம்பிக்கையில் வெளியில் வர முடியும். பாவத்திலேருந்து வெளியே வர முடியல, கஷ்டப்படுறீங்க, எதால் அதை மேற்கொள்ள முடியும்? கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் மேற்கொள்ள முடியும். நம்ம பழைய போப் பிரான்சிஸ் சொல்கிற ஒரு வார்த்தை, உங்கள் நம்பிக்கையின் அளவுக்கு ஏற்ப நீங்கள் பரிசுத்தமாக முடியும். உங்கள் நம்பிக்கையும் பரிசுத்தமும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல். நம்பிக்கை எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு பரிசுத்தமும் வளர்கிறது. அப்போ பரிசுத்தமான வாழ்க்கைக்கு எது அவசியமாக இருக்குது? கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ரொம்ப முக்கியம். ஜீசஸ் அதுதான் அதிகமாக சொல்கிறார், அதை செஞ்சு காமிக்கிறார். எப்படி நம்பிக்கையில் செயல்படுறதுன்றதை ஆக்ஷனில் செஞ்சு காமிக்கிறார். தியரிட்டிக்கலாக ஜீசஸ் பெருசாக பேச அதிகமாக சொல்லலை, ஆனால் நிறைய காரியங்களை செயல்முறையில் செஞ்சு காமிச்சு சீடர்களையும் ஃபாலோ பண்ண சொல்கிறார். அவங்க ஃபெயில் ஆகும்போது ஜீசஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த நம்பிக்கையை பற்றிய டீச்சிங் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. சில நேரத்தில் என்ன ஆயிடுது, இந்த நம்பிக்கையை மக்கள் உலக ஆசீர்வாதத்திற்கு மாத்திரம் மாத்திரம் பயன்படுத்துகிறாங்க. இறை வார்த்தையை வச்சு பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுமா? எத்தனை பேருக்கு ஆசையாக இருக்குது கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு? ஃபாதர் போன அப்புறம் வேற மாதிரி பேசக்கூடாது நீங்கள். அங்கிருந்து இப்போ வேணாம் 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 பிரதர். ஆ சிஸ்டர், பணம் பாவத்தில் இழுத்துட்டு போன எங்கே போட்டிருக்குது? இருங்க இருங்க இருங்க.
கடவுளை நேசிக்கும் போது கோடீஸ்வரனா ஆகணும்னு நினைப்பு வராதுல்ல.
சரி, பைபிளில் எங்கேயாவது பணம் இருந்தால் பாவத்தில் விழுந்துருவாங்கன்னு போட்டிருக்கான். பண ஆசையே ஆ நீங்கள் பத்தாயிரம் ரூபா வச்சுட்டு பண ஆசை உள்ளவங்களா இருக்கலாம், ஒரு கோடி ரூபா வச்சுட்டு பண ஆசை இல்லாதவங்களோட இருக்கலாம். பண ஆசை தான் பாவத்துக்கு துன்பத்திற்கு காரணம். ஓகே, சரி, இறை வார்த்தையை வச்சு நீங்கள் கோடீஸ்வரனும் ஆகலாம் நம்பிக்கை இருந்ததுன்னா. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பின்னால் ட்ரை பண்ணி பாருங்க. சொல்லட்டுமா? இது இதுக்கு எப்போ எது கேட்குறீங்க? இவ்வளோ இவ்வளோ நேரம் வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ மட்டும் வசனத்தை சொல்லுங்க.
சிஸ்டர் எல்லாம் பாருங்களேன், உஷாரா இருக்கிறாங்க. சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர். ஓகே, இருந்தாலும் இந்த வசனத்தை வச்சுட்டு நீங்க கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வந்த அப்புறம் விட்டுருங்க, அது போதும் ஆண்டவரேன்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? தோபித்து நான்கு இருபத்தொன்று, தோபித்து நான்காவது அதிகாரம் இருபத்தோராவது இறை வார்த்தை. தோபித்து தோபித்து நான்கு இருபத்தி ஒன்று. மகனே, இருங்க இருங்க, யாரோ யாரோ இவங்க படிக்கட்டும், நான் படிங்க சிஸ்டர். மகனே, நாம் ஏழையாகிவிட்டோம் என அஞ்சாதே, நீ கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை எல்லாம் தவிர்த்து உம் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்தால் நீ பெரும் செல்வனாவாய். அபிரகாம் பெரிய செல்வந்தன் ஆனான் இல்லையா, இருந்தார். இந்த வசனம் என்ன சொல்லுது? பாவத்தை தவிர்த்து கடவுள் முன்பாக நீ நல்லது செய்தால் பெரும் செல்வன் ஆவாய். சி ஓகே, கடன் பிரச்சனை இருக்கும், இதை சொல்லலாம். கடன் பிரச்சனைலாம் ஓவர் ஆகி கொஞ்சம் கை பணம் வந்தோடனே ஆண்டவரே போதும்னு சொல்லும் மனம் மனம் இருக்குதான்னு அப்போ பார்க்கலாம். ஆனால் பிரச்சனை நிறைய பேருக்கு போதும்னு சொல்ல வராது. ஓகே, கடன் பிரச்சனைக்கு இன்னொரு வசனத்தையும் சொல்லலாம். பிலிப்பியர் நான்கு பத்தொம்போது, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, அப்புறம் படிச்சுக்கோங்க, போதும். ஓகே, ஸோ இதில் இப்போ புதுசாக ஒரு டீச்சிங் வந்திருக்குது, ப்ராஸ்பரிட்டி டீச்சிங். ப்ராஸ்பரிட்டி டீச்சிங் என்ன பண்ணுறாங்க? இறை வார்த்தையை வச்சு செழிப்பாக வாழ்கிறது எப்படின்றது நம்பிக்கையை கற்றுக்கிறாங்க. இறை வார்த்தையை இந்த உலக வாழ்க்கைக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கடவுள் இந்த உலக வாழ்க்கைக்காக மாத்திரம் இதை கொடுக்கல. ஆண்டவர் உலகத்தில் நீங்கள் கஷ்ட கடனோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டாரா? சரி, ஜீசஸ் நம்மளுக்கு கடனில் இருக்கணும்னு ஆசைப்படல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில கிறிஸ்தவர்கள் அதுவும் ஜீசஸ் கொடுக்குற கடன் வாங்கி வச்சுட்டு அழுதுட்டு போகிறாங்க. ஜீசஸ் யார்கிட்டயே கடன் வாங்கியிருக்காரா? நம்மளும் கடன் வாங்கக்கூடாது. ஓகே, என்ன சிஸ்டர்? சிஸ்டர் அவர் ஏழையானார். ஆனால் ஓகே, சி கேர்ஃபுல் கேர்ஃபுல். இங்கே பாருங்க, ஜீசஸ் கடன் வாங்கினது கிடையாது. ஓகேங்களா? நம்மளும் கடன் வாங்கக்கூடாது. பிரதர், நீங்கள் இயேசு கிறிஸ்துவ பின்பற்றீங்கன்னா பொண்டாட்டி பிள்ளை இருந்தாலும் கடன் வாங்காமல் வாழ முடியும். அன்னைக்கு விலைவாசியில் சிஸ்டர், அன்னைக்கு சம்பளமும் அவ்வளோதான் இருந்தது சிஸ்டர். ஓகேங்களா? அது ஒரு காரணம் கிடையாது. சி, பைபிளில் எங்கேயாவது கடன் வாங்கலான்னு ஒரு வார்த்தை எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல நான் சொல்றது கடன் வாங்குறதுக்கு சொல்லி நீங்க கடன் வாங்குங்கன்னு எங்கேயாவது பைபிள் இடத்துல இருக்கா?
பிரதர் நம்மளை கடன் வாங்க சொல்லி எங்கேயா சொல்லியிருக்காரா? புரியுதுங்களா? ஓகே, பிரதர் சொன்ன மாதிரி நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். அப் அப் ஓகே, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய்ன்னு சொல்றாரு. பல இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய்ன்றார் அதுவும். ஆனால் கடன் வாங்க மாட்டேன். அப்போ நம்ம ஏன் கடன் வாங்குறோம்? கடன் வாங்கும்போது பாவம் செய்கிறோம்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் சப்பக்கட்டு சொல்லலாம், கடன் வாங்குவது பாவம், பாவம். எது சிஸ்டர்? புரியல. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வரேன் நான். சரி, கடன் வாங்குறது கடவுளுடைய பார்வையில் சரி கிடையாது. ஒரு மனுஷன் எப்போ போய் கடன் வாங்குறான்? ஹலோ, பொறும் பொறு கொஞ்சம் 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 பொறுமையா பொறுமையா கேளுங்க. சரி, இங்க பாருங்க, நீங்க செய்யற தவறை சொல்லும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. ஆனா இறை வார்த்தை என்ன சொல்லுதோ அதை அக்செப்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அதுதான் உண்மையிலே தாழ்ச்சி. தாழ்ச்சினா நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இறை வார்த்தை சொல்லுது தப்புன்னு சொல்லும்போது ஐயோ ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்ச்சி இருக்கு. இல்லை சுச்சுவேஷன் அப்படி, சூழ்நிலை அப்படி, நான் கல்யாணம் பண்ணி பார்த்தா தெரியும், அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. கடவுளுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியலன்னு அர்த்தம். பைபிளில் எந்த ஒரு இடத்திலும் நம்மளை கடன் வாங்கலாம்னு சொல்லி ஆண்டவர் சொன்னது கிடையாது. நீயோ பல இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டேன்னு தான் சொல்றார். புதிய ஏற்பாடில் ஒரே ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, அன்பு செய்வதை தவிர வேறு எதிலும் யாருக்கும் கடன் படாதே. அப்போ கடன் வாங்குறது தப்பா தப்பு இல்லையா? அது பேங்க்ல வாங்கினாலும் தப்பு தான். இது வரைக்கும் யாரும் யோசிக்கல. ஆனால் கடன் யாருக்கிட்ட வாங்கினாலும் அது ஓகே. எப்போ கடன் வாங்குறோம் தெரியுமா? ஓகே ஓகே சிஸ்டர், ஓகே. நான் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, பிரதர் சொன்ன மாதிரி தேவையில்லாமல் செலவு பண்ணுறதுனால வாங்குகிறோம். இன்னொன்று, எப்பொழுது என் தேவைகளை கடவுள் சந்திப்பார்னு நம்பிக்கை உங்களுக்கு இல்லையோ அப்போ தான் கடன் வாங்குறீங்க. புரியுதா? எந்த புனிதராவது கடன் வாங்கின மாதிரி நீங்கள் எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? அப்போஸ்தலர்கள் யாராவது கடன் வாங்கின மாதிரி படிச்சிருக்கீங்களா? மாதா எங்கேயாவது கடன் வாங்கின மாதிரி சொல்லி படிச்சிருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு நம்ம வாங்குறோம்? அவங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பார். கரெக்டா? நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அதனால போய் கை நீட்டுறோம். அன்னை தெரேசா வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவங்க தொடக்க காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிச்சை எடுத்து தான் குழந்தைகளை கஷ்டப்படுறவங்களை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு முறை அவங்க ரொம்ப பணத்துக்கு போராடிட்டு இருக்கும்போது ஒரு பணக்காரர் வந்து ஒரு மாதத்துக்கு உங்க எவ்வளோ செலவாகும்னு கேட்டு அந்த மொத்த மாத செலவையும் ஒரு செக்கில் கிளியர் பண்ணார். உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாங்க. அடுத்த மாதமும் ஒன்றாம் தேதி கரெக்டாக செக் வந்தது.
எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மூணாவது முறை மூணாவது மாதமும் அவர் வந்து செக்கு கொடுக்க வந்தார். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ரொம்ப ரொம்ப thanks sir சொல்லியிருப்போம். மதர் தெரசா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தயவுசெய்து இந்த பணத்தை வேற யாருக்காவது கொடுங்க, நாங்கள் கடவுளை நம்பி வாழ விரும்புகிறோம், உங்களை நம்பி வாழ விரும்பலை. எப்பேற்பட்ட நம்பிக்கை பார்த்தீங்களா? அதுதான் நம்பிக்கை. நமக்கு எப்போ தேவையோ நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே பக்கத்தில் யார்கிட்டயா கை நீட்டுறோம். கடவுளை நம்ம நம்பலை. கடவுளை நம்புகிறவன் கடன் வாங்க மாட்டான். இப்போ புரியுதா? தப்பா தப்பு இல்லையா? இப்போ சொல்கிற உன்னோட நீ கடைசியில் ப பாவ சைந்தனம் பண்ணணும். Praise the Lord, hallelujah. Okay, so ஒரு டீச்சிங் என்னது? நம்பிக்கையை வச்சு வெறும் உலகத்துக்காக அப்படி போகக்கூடாது. நம்ம நம்பிக்கை மிக அவசியம். நம்பிக்கை நம்ம பரிசுத்தமாக்குவதற்கும் கடவுளுடைய அன்பை வெளிக்கொண்டு வர்றதற்கும் நம்பிக்கை நம்பிக்கையை பயன்படுத்தணும். உலக வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்பிக்கையை பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு கடன் பிரச்சனையில் இப்போ இருக்கிறீங்கன்னா அதில் வெளியே வர்றதுக்கு நம்பிக்கையை பயன்படுத்தலாம். குடும்பத்தில் சமாதானத்தை கொண்டு வர்றதுக்கு, நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம நம்பிக்கையை பயன்படுத்தலாம். Praise the Lord. Okay, அடுத்தபடியான கடைசியாக ஒன்று, நான் இதோட இந்த இதை முடிச்சிடுறேன். கிரேஸ் ப்ரீச்சிங், அருளை குறித்த நற்செய்தி. இது ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊரில் இன்னும் அதிகமாக, அட்லீஸ்ட் நம்ம சர்ச்சில் அதிகமாக சொல்கிறது இல்லை, பட் மேலை நாட்டிலலாம் அது ரொம்ப ஃபேமஸ். கிரேஸ் கிரேஸ் கிரேஸ்னு எல்லாத்துக்கும் கிரேஸ். கிரேஸ்னா என்னென்னா, எவ்வளோ பாவம் பண்ணாலும் ஆண்டவருடைய கிருபை அதை விட பெரியது. உன் பாவம் எவ்வளோவா இருந்தாலும், பைபிள் ஒரு வசனம் இருக்கு இல்லையா, பாவம் பெருகும் இடத்தில் ஆ அருள் பொங்கி வழியுது. அதனால பாவத்தை பற்றி கவலைப்படாத, ஆண்டவர் எல்லாத்தையும் கிருபையில் மறைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு ஒரு போதனை அது. ஆனால் கிருபை ரொம்ப முக்கியம். கிருபை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். ஏன்னா புனித பவுல் அவர் பிரசங்கம் பண்ணது இந்த கிரேஸ் ப்ரீச்சிங் தான். ஆனால் அவர் இப்படி ப்ரீச் பண்ணல, அவர் கரெக்டாக ப்ரீச் பண்ணார். நீங்கள் அப்போஸ்தலர் பணி இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையை படிக்கலாம். திருத்தூதர் பணி இருபது இருபத்தி நான்கு.
என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை.
என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை,
இறை அருளை பற்றிய
இறை அருளை பற்றிய நற்செய்திக்கு.
நற்செய்திக்கு சான்று பகருமாறு
ஓகே, எதுக்கு சான்று பகருமாறு வந்தாரு? இறை அருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு
ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை
ஆண்டவர் எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி.
நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம்.
ஓகே, அப்போ புனித பவுல் என்ன மெசேஜ் ப்ரீச் பண்ணாரு?
இறை அருளை பற்றிய நற்செய்தி தான் புனித பவுல் ப்ரீச் பண்றார். நீங்கள் அவருடைய மொத்த இதை படித்து பார்த்தீங்கன்னா பேஸ் நம்பிக்கைனா என்னன்றது அவர் தான் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குறார் இல்லையா? நம்பி அவருடைய இதில் முக்கால்வாசி நம்பிக்கையை பற்றி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அன்பை பற்றி சொல்கிறார், அடுத்தது கிருபையை பற்றி சொல்கிறார், பாவத்தை விலக்குங்கன்னு சொல்கிறார். இதில் எல்லாம் என்னது, பாவம் செய்யக்கூடாது, ஆனால் நீ பாவத்திலேருந்து வெளியே வரணும்னா நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது, அந்த நம்பிக்கை அன்பில் வெளிப்படணும். ஆனால் உன்னுடைய பலவீனத்தில் முடியலன்னா ஆண்டவருடைய கிருபையினால் அதை ஓவர் கம் பண்ணணும். இதுதான் கரெக்டான ஒரு ப்ரீச்சிங் சென்ட் பால் பண்ணது இல்லையா? உன் பலவீனத்தில் கடவுளுடைய பலம் பூரணமாக விளங்கும். அப்போது கிரேஸை பற்றி படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் கிரேஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் மறுபடியும் தொடக்கம் என்னது? நம்பிக்கை. கிறிஸ்தவ வாழ்க்கையோட அடிப்படை நம்பிக்கை. இன்ட்ரோடக்ஷன் முடிகிறது ரெண்டு கிளாஸ் போயிடுச்சு. இப்போ நான் நம்பிக்கை ஆரம்பிக்கலாமா? ஓகே, ஜீசஸ் எப்படி ப்ரீச் பண்ணான்னு பார்க்கலாம். சென்ட் பால் பண்ணது ஓகே, ஜீசஸ் அப்போஸ்தலர்களை எப்படி ட்ரைன் பண்ணான்றது நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம அதே மாதிரி ட்ரைனிங்கில் போனோம்னா will be successful. நான் சொல்றது புரியுதுங்களா? ஏசு கிறிஸ்து ட்ரைன் பண்ணது பெட்டராக இருக்குமா, அப்போஸ்தலர் பவுல் ட்ரைன் பண்ணது பெட்டராக இருக்குமா? இல்லையா? குரு அவர் தான். ஜீசஸ் எப்படி ட்ரைன் பண்ணாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அதே ட்ரைனிங் எடுத்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். அது போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன கொஸ்டின், பரிசுத்தாவியின் அபிஷேகம் இல்லாமல் நோயை குணப்படுத்த முடியுமா? யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க சிஸ்டர். பரிசுத்தாவியின் அபிஷேகம் இல்லாமல் பேயை ஓட்ட முடியுமா? Okay, wait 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 yes or no? பரிசுத்தாவியின் அபிஷேகம் இல்லாமல் அற்புதங்கள் செய்ய முடியுமா? ஓகே, யார் அது? தனியாக நீங்கள் மட்டும் முடியும்னு கத்துறீங்க சிஸ்டர், ரவுண்டு கட்டி அடிக்க போகிறாங்க அப்புறம் உங்களை. ஓகே, நான் இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். பேதுரு தண்ணி மேலே நடக்கும்போது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருந்தாரா? இன்னும் அதுக்கும் பதில் சொல்றீங்க, இதுக்கும் பதில் சொல்றீங்க. ஓகே, பேதுரு நோயை குணப்படுத்தும் போது, பேயை ஓட்டும் போது, அப்போஸ்தலர் போய் பேயை ஓட்டுறாங்க, நோயை குணப்படுத்துறாங்க இயேசு கிறிஸ்து இருக்கும்போது, அப்போ பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றிருந்தாங்களா? இப்படியா இப்படியா? ரெண்டு பக்கமும் தலையாட்டுறீங்க சிஸ்டர். நான் மறுபடியும் கேட்குறேன், இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் பொழுது அப்போஸ்தலர் நோயை குணப்படுத்துறாங்க, பேயை ஓட்டுறாங்க. எது? ஓகே சரி, பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? Okay, good. Okay, நான் நான் பதில் சொல்கிறேன். பேதுரு அப்போல்லாம் அபிஷேகத்தெல்லாம் பெற்றுக்கொள்ளலை இல்லையா? எந்த எல்லா சீடர்களும் போய் என்ன பண்ணுறாங்க? பேயை ஓட்டுறாங்க, நோயை குணப்படுத்துகிறாங்க. வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க, ஆண்டவரே உங்கள் பேர் சொன்னால் பேயெல்லாம் ஓடுது. அப்போது பேயை ஓட்டுறதுக்கோ நோயை குணப்படுத்துறதுக்கோ அற்புதங்கள் செய்கிறதுக்கோ பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லாமலும் செய்ய முடியும். கரெக்டா? ஏன்னா நம்ம மக்கள் மனசில் ஒரு எண்ணம் இருக்குது, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று நான் கீழே விழுந்தாதான் நோயை குணப்படுத்த முடியும். அது தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். புரியுதுங்களா? Is it clear? ஏற்றுக்க முடியுதா? நாங்கள் முப்பது வருஷம் இப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தோம் பிரதர். ஆனால் பைபிள் வார்த்தை அப்படி சொல்லலை, பைபிள் நிகழ்ச்சி அப்படி சொல்லலை. ஓகேங்களா? எதை வச்சு அவங்க பண்ணாங்க? இயேசு கிறிஸ்து கொடுத்த இயேசுடைய நம்பிக்கை, ஆண்டவர் சொன்ன வார்த்தை மேல் நம்பிக்கை வச்சு அவங்களால நோய்களை குணப்படுத்த முடியுது. ஜீசஸ் ஒரே ஒரு லெட்டர் தான் சொல்ல, வார்த்தை கூட இல்லை, வா அப்படின்றாரு. அந்த வான்ற ஒரு வார்த்தையை நம்பி என்ன பண்றாரு? தண்ணி மேலே நடக்கிறார். ஸோ நம்பிக்கை அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகேங்களா? அப்போ பரிசுத்தாவுடைய வல்லமை தேவையில்லையா? அபிஷேகம் தேவையில்லையா? தேவை. ஆனால் அதுக்கு முன் சரி, எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஜீசஸ் எப்படி ட்ரெயின் பண்ணாருன்னு நம்ம கற்றுக்கணும். அது தெரியும் போது நம்முடைய ட்ரைனிங் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு இதுக்கு ப்ரேயருக்கு வரீங்க, இல்லை ஒரு தியானத்துக்கு போகிறீங்க, அபிஷேகம் பண்ணி கீழே விழுறீங்க. அபிஷேகம் பண்ணி பயங்கரமாக அபிஷ அனாயிட் ஆகி கீழே விழுந்தாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சு பழைய வாழ்க்கைக்கு போகிறவங்கள பார்த்துருக்கீங்களா? ஆனால் அப்போஸ்தலர் என்னைக்காவது அபிஷேகம் பண்ண அப்புறம் பெந்தகோஸ்துக்கு அப்புறம் பேக் ஸ்லைட் ஆனதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? யோசிச்சிருக்கீங்களா ஏன்னு சொல்லிட்டு?
ஆனா இயேசு வந்து பரிசுத்தாவியோட அருளை பெற்றிருந்தார்.
இது சிஸ்டர்,
இயேசு வந்து பரிசுத்தாவியின் அருளை ஞானஸ்நானம் பெறும்போது அப்ப இவரோட பேரால தானே சீடர்கள் செய்யும் பொழுது அப்ப அந்த
நான் சீடர்களை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இப்போ உங்கள் பேரில் அவருடைய பேரில் நீங்கள் செய்ய முடியலையா? அப்போ செய்கிறீங்களா? அதான் கேள்வி. இயேசு பேரில் பே பேய் ஓட்டுறீங்களா? நோயை குணப்படுத்துறீங்களா? நிறைய பேர் இன்னும் இன்னும் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் அந்த பக்கம். ஓகே, நான் எழுப்பி விட்டுருவேன். நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன் sister. Okay, no problem, no problem, fine. So see, அபிஷேகம் பெற்ற பின்பும் பின்மாற்றம் அடைகிற நிறைய மக்களை நம்ம உலகத்தில் பார்க்குறோம். ஆனால் அப்போஸ்தலர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு, குறிப்பாக பெந்தகோஸ்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் எங்கேயும் பின்மாற்றம் அடைஞ்சு நம்ம பார்க்க முடியல, முடியாது. அப்போது ஜீசஸ் எப்படி ட்ரெயின் பண்ணிவிட்டு அவங்கள அனாயிட் பண்ணுறான்றது நம்மளுக்கு தெரியணும். புரியுதுங்களா? ஏசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களை எப்படி ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணாருன்னு தெரிஞ்சு நீங்களும் அதே மாதிரி ட்ரெயின் ஆகி அபிஷேகம் பண்ணப்பட்டீங்கன்னா கீழே விழாமல் சூப்பராக போயிட்டே இருக்கலாம். இல்லாமல் நீங்கள் பத்து முறை அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் பதினோராவது முறை நான் சொல்லலை, நீங்கள் சொல்றீங்க இப்போ. ஓகேங்களா? அப்போ ஜீசஸ் எப்படி ட்ரைனிங் கொடுத்தாருன்னு நம்ம கற்றுக்கணும் இல்லையா? யார் யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வேறு டாபிக் போகலாம் நம்ம. ஆ சொல்லணுமா வேண்டாமா? Okay, very good. சரி, இயேசு கிறிஸ்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு? மனம் திரும்புங்கள். மனம் திரும்புறது அவசியம். அதுக்கப்புறம் டெய்லி சொல்லிகிட்டே இருக்கல, மனம் திரும்ப மனம் சொல்லலை. கரெக்டா? இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் மனம் திரும்புங்கன்னு சொன்னாரா? அதனால் ஒவ்வொரு மீட்டிங்லையும் மனம் திரும்புங்கன்ற மெசேஜை கேட்காதீங்க. நீங்கள் குற்ற உணர்வில் போவீங்க. நமக்கு கடவுள் ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருக்கார். எதை நீங்கள் தொடர்ந்து கேட்குறீங்களோ அதை நம்புவீங்க. புரியுதா? இது பைபிள் பிரகாரம் உண்மை. எதை நீங்கள் தொடர்ந்து கேட்கிறீர்களோ அதை நம்புவீர்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பர்டிகுலர் அரசியல் கட்சியுடைய